உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் பக்தர்களிலே தலை சிறந்தவர் புருசுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவமிருந்து விநாயகரை நேரடியாக தரிசனம் செய்தவர். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/9/2025, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் புரட்டாசி 4வது நாள். இன்றைய விசேஷம் சிவராத்திரி. கேதார கௌரி விரதம் நிறைவு. ஸ்ரீ வில்லிபுத்தூர் சமீபம் திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள் கருட வாகனத்தில் பவன். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். அருணானந்தி சிவாச்சாரியார் குரு பூஜை. சதுர்த்தி சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை. பிறகு 10:45 11:45 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி சதுர்தசி நள்ளிரவு 1:02 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் காலை 9:57 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சயன சுகம் கிடைக்க எளிய வழி. சயன சுகம் என்றால் நிம்மதியான உறக்கம் என்று பொருள். எவ்வளவு வசதிகளையும் அடைந்து விடலாம், ஆனால் நிம்மதியான உறக்கம் அனைவருக்கும் கிடைத்து விடுவது இல்லை. சுகமான உறக்கம் என்பதில் சுகமான வாழ்வும் அடங்கி இருக்கிறது. இந்த சுகம் ஒருவருக்கு உண்டா இல்லையா என்பதை 12ஆம் இடமான சயன சுகஸ்தானத்தின் வழியாய் அறிய முடியும். 12ஆம் அதிபதி 12இல் இருந்தால் சயன சுகம் உண்டு. 12ஆம் அதிபதி உச்சம் முதலிய வகையிலே பலம் பெற்றிருந்தால் சயன சுகம் உண்டு. 12ஆம் இடத்து அதிபதி நீச்சம் முதலான வகையிலே பலமிழந்து கெட்டு போயிருந்தால் இந்த சுகம் கிடையாது. பாவ கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் மறைவு ஸ்தானமான 3 அல்லது 6 அல்லது 8இல் அமர்ந்திருந்தால் சயன சுகம் பெற இயலாது. 12இல் நீச்ச கிரகம் இருந்தால் 12ஆம் ஸ்தானத்தை பார்த்தாலும் சயன சுகம் இல்லை. ஜாதகர் எவ்வளவு சம்பாதித்தாலும் நிம்மதி இன்றி வாழ்வார். 12ஆம் அதிபர் 9ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 9ஆம் இடத்து அதிபதி 12இல் இருந்தாலோ அல்லது இவ்விரண்டு கிரகங்களும் சேர்ந்து முன் சொன்ன அந்த ஸ்தானத்தில் இருந்தாலோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்த்து கொண்டாலோ இந்த அமைப்பை பெற்றவர்களுக்கு ஆயுள் வரை சயன சுகம் உண்டு. 12ஆம் அதிபதி கேந்திர ஸ்தானாதிபதி அல்லது திரிகோண ஸ்தானத்திலேயோ பலம் பெற்றிருந்தால் 12இல் சுபகிரகம் இருந்தாலும் சயன சுகம் உண்டு. 12இல் பாவ கிரகங்கள் இருந்தால் சயன சுகம் இல்லை. 12ஆம் அதிபதி சுபகிரகமாயிருந்து உச்சஸ்தானத்திலோ அல்லது கேந்திரஸ்தானத்திலோ இருந்தால் பட்டாடைகள் அணிந்து பல அடுக்கு மாளிகை மெத்தைகள் மீது சயன சுகம் பெறுவார். யோகம் உண்டு. அரசர்களைப் போல அதிக சுகம் பெற்று வாழ்வார். 12ஆம் அதிபதி 6 அல்லது 8இல் இருக்க சனியும் ராகுவும் சேர்ந்து 12ஆம் இடத்தில் இருக்க இந்த கிரக நிலைகள் சுப கிரகங்கள் பார்க்காமல் இருந்தால் தரையில் படுத்து உறங்கும் யோகம்தான் உண்டாகும். பொதுவாக 12ஆம் அதிபதி வலுப்பெற்று சயன சுகம் அல்லது நித்திரை சுகம் கண்டு உண்டு. 12ஆம் ஸ்தானாதிபதி கெட்டு வலு இருந்தால் சயன சுகம் இல்லை, தூக்கம் குறைவு, சுகமும் குறைவு. இதற்கு உண்டான பரிகாரம், 12ஆம் அதிபதி கெட்டு போனவர்கள் சயன சுகம் இல்லாமல் தவிப்பார்கள். உங்கள் அருகில் உள்ள அம்மன் தெய்வங்களை வணங்கி வர வேண்டும். எல்லா கிழமைகளிலும் செல்லலாம். தொடர்ந்து வழிபட்டு வந்தால் சயன சுகம் பெறலாம். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் பித்ரு சாபம் போக்கி ஆயுள் பலம் கூட்டும் அபூர்வ மாகாளிய அமாவாசையை பற்றி சிறப்பு செய்தி நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களே அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு பிறருக்கு வழிகாட்டுகின்ற பகுதியும் இதுவே. இதிலே நாம் இப்பொழுது ஆறாவது பாவம் என்று சொல்லப்பட்ட ரணம் ருணம் சத்ரு என்று கூறப்படுகின்ற அந்த ஆறாவது பாவம் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஆறாவது இடம். அதிலே தனித்தனி கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை கடந்த சில தினங்களாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்றைய அளவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கேது 12இல் இருந்தால் நன்மை உண்டாகும்.
கேது ஆறாவது இடத்திலே இருந்தால் நன்மை உண்டாகும். எங்கு ஜாதகர் சென்றாலும் நல்லவர் என்று மதிக்கப்படுவார். மற்றவர்களுக்கு இவர்களை பழகக்கூடிய அளவிற்கு வாழ்வீர்கள். புகழ் பெறுகின்ற அளவும் இவருக்கு சிறப்பாக வாழ்க்கை அமையும். மற்றவர்களிடத்தில் சிரிக்க சிரிக்க பேசி நண்பர்களாக மாற்றிக்கொள்வீர்கள். பெண்கள் விஷயத்திலே தந்திரசாலியாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். வயிறு சம்பந்தப்பட்ட நோய் உங்களை தாக்கும். சரியான ஜீரணம் ஆகாது. உணவு விஷயத்தில் சற்று சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரத்துக்கு சாப்பிட வேண்டும். கேது தசாபுத்தி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டால் முறையான பரிகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் லக்னாதிபதியும் நான்காம் அதிபரும் கூடி ஆறிலே பலமின்றி இருக்க சிறை தண்டனை உறுதியாக வரக்கூடும். ஆறாம் அதிபர் நான்காவது வீட்டிலே ஆட்சி உச்சம் பெற்றிருக்க சிறைக்கு செல்லும் அந்த வாய்ப்பு உண்டாகும். ஆறாம் அதிபருடைய தசாபுத்தி கோச்சாரம் கெட்டு இருந்தால் இவை அப்பொழுது நடக்கும். செய்யாத செயலுக்காக சிறை செல்ல அந்த வாய்ப்பு உண்டாகும். ஆறாம் அதிபரும் செவ்வாயும் கூடி எட்டிலே நிற்க உடல் முழுவதும் தாக்கப்பட்டு தழும்புகளாக இருக்கும். நாளை அளவிலே யாராருக்கெல்லாம் இருதய நோய், யாரெல்லாம் மெதுவாக நடப்பது, யாராருக்கெல்லாம் காலில் வலி என்பதை பற்றி அறிகின்ற குறிப்பை நாளைய தினம் நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சூரிய கிரகணம் 21/9/2025 அன்று சூரிய கிரகணம் நடக்க இருக்கிறது. இதனால் 3 ராசிக்காரர்களுக்கு கோட்டீஸ்வர யோகம், பணம் கொட்டுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். செப்டம்பர் 21, 2025 அன்று நிகழ்கின்ற சூரிய கிரகணம் இந்த ஆண்டின் கடைசி கிரகணமாகும். இந்த கிரகணம் அமாவாசை 2025 அன்று kanni ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும் நிகழப்போகிறது. கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன் மற்றும் புதன் kanni ராசியிலே பயணிக்கும் அதே நேரத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற சனி தனது முழு குரு முழு பார்வையை இந்த ராசிகள் மீது இருக்கக்கூடும். இந்த நிலையில் நிகழப்போகும் இந்த சூரிய கிரகணத்தால் எந்த ராசிக்காரர்கள் தலைவிதி மாறும் என்பதை தெரிந்து கொள்வோம். சூரிய கிரகணம் ரிஷப ராசிகளுக்கு மிகவும் நல்ல விளைவை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்களை நீங்கள் அனுபவி, முடிக்கப்படாத பணிகள் நிறைவடையும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒவ்வொரு முயற்சியிலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாய் வணிகமும் வலுவான லாபத்தை காணும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி வருமானம் அதிகரிக்கும். ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் சிம்மராசிக்கு ஒரு சிறந்த பலனை தரக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் எதை மேற்கொண்டாலும் அதை வெற்றிகரமாய் இருக்கும். நீங்கள் புதிய முயற்சிகளை தொடங்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கி குவிக்கலாம். அடுத்தது thulam ராசிக்காரர். நிறைய பணத்தை சம்பாதிப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் மிகவும் நன்மை பயக்கும். வாழ்க்கையில் தொடர்ந்து வந்த அனைத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒட்டுமொத்தமாய் நேரம் மிகவும் சாதகமாய் தொடரும். இந்த சூரிய கிரகணம் உலக நேரப்படி 5:29 மாலை தொடங்கி 7:41 இரவு மணிக்கு உச்சத்தை அடையும். பிறகு 9:53 மணிக்கு முடியும். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரை இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் நிகழும். அதாவது இந்திய நேரப்படி இந்த நிகழ்வு செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று இரவு 10:59 மணியில் இருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று அதிகாலை 3:23 மணி வரை நீடிக்கும். எனவே இந்தியாவில் இந்த சூரிய கிரகண நிகழ்வை பார்க்க முடியாது. இந்த சூரிய கிரகணம் எங்கு யாரால் பார்க்க முடியும் என்று பார்த்தால், இந்த சூரிய கிரகணத்தை ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அண்டார்டிகா, அமெரிக்கா மற்றும் பசிபிக் தீவில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் வசிப்பவர்கள் எல்லாம் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே வாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படும். இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இலவசமாக ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற மற்றும் ஜோதிட ரகசியங்களை புரிந்து கொண்டு ஜோதிடத்தை நிபுணத்துவம் பெற இந்த பகுதி உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கவே. நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை, எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக 12 ராசிகளுடைய பலாபலனை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வர. வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளை குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடிவடையும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாக நின்ற வேலைகள் முடிவடை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தால் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்று. வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். கனவு நனவாகின்ற உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள்.
வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த 2 நாட்களாக இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த 2 நாட்களாக இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்று. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். நட்பு வட்டம் விரி. வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக. உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் டென்ஷன் குறை. குடும்பத்தில் நிம்மதி உண்டு. விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார். புது பாதை தெரிகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் டென்ஷன் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகிச் சென்ற உறவினர்கள் வெளியே வந்து பேசுவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புது பாதை தெரிகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதிற்கு இதமான செய்தி வரும். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். சிந்தனை திறன் பெருகும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதிற்கு இதமான செய்தி வரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்ந்து செயல்படுவார். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்கள் உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள்.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினால் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாளாக இது இருப்பதால் கவனம் தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.